வெல்கம் பேக் டு மை சேனல் இன்னைக்கு வந்து ஜூன் ஒன்றாந்தேதி ரொம்ப ஹாப்பியஸ்ட் டே ஏன்னா நான் சேனல் ஆரம்பித்ததே மே ஒன்று இன்னையோட என்னது ஒரு மாதம் ஆகுது நிறைய சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் உண்மையிலே வந்து நான் மே ஒன்றாம் தேதி நான் பண்ணும்போது வந்து சும்மா ஒரு அவேர்னஸ்க்காக வந்து ஒரு நாலஞ்சு வீடியோ போடலான்னு தான் வந்து ஆரம்பித்தேன் ஆனால் அந்த வீடியோஸ் போட்ட பிறகு வந்து நீங்கள் கொடுத்த ஆதரவுனால இப்போ டெய்லி வந்து வீடியோ போடுறேன் அதே மாதிரி வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி சார் நாங்கள் எத்தனையோ யூடியூப்லாம் பார்க்குறோம் பட் நீங்கள் தான் வந்து எங்களுக்கு ஃபேமிலிக்கு நெருக்கமாக ஏதோ அண்ணே மாதிரி ஒரு அப்பா மாதிரி ஒரு மாமா மாதிரி எல்லாமே ஒரு நெருக்கமாக வந்து நீங்கள் பேசுறீங்க நீங்கள் வந்து உங்களுடைய வீடியோஸ் வந்து கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னனால ஸோ இதே வந்து என்னை என்ன செஞ்சிட்டேன் ஒரு முழு நேரமாக பண்ணும் முடிவு பண்ணிட்டேன் அதுக்கு வந்து உங்களுடைய ஆதரவும் ரொம்ப ரொம்ப முக்கியம் நிறையா வீடியோஸில் வந்து என்னை பற்றி நான் இன்ட்ரோடக்ஷன் அதிகமாக சொன்னவே இல்லை ஒரு ஸ்மால் இன்ட்ரோடக்ஷன் என் பேர் ஜாக்கிர் ஹுசேன் நான் மதுரையில் வந்து மதுரையில் இருக்கேன் நான் யூஜி பிஜி எல்லாமே வந்து ஒரு ரெப்யூட்டட் இன்ஸ்டியூஷனாக தான் படித்தேன் பேர் சொல்கிற தப்பே இல்லை தியாகராஜ இன்ஜினியரிங் காலேஜ் தியாகராஜ இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாத்துக்கும் தெரியும் அங்கே தான் நான் யூஜி பிஜி பண்ணேன் இப்போ வந்து பிஹெச்டி இருக்கேன் தென் வந்து ரெப்பூட் ரெண்டு மூணு காலேஜில் ஒர்க் பண்ணேன் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் வந்து இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் இதுதான் வந்து என்னுடைய ஸ்மால் இன்ட்ரோடக்ஷன்ஸ் நான் வந்து நிறையா வந்து மோட்டிவேஷன்ஸ் ஸ்டாக் நிறையா கொடுப்பேன் பேசிக்கலி நான் ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் ஒரு குறைஞ்சதை ஒரு ஏழு எட்டு வருஷமாக வந்து ஆல்மோஸ்ட் சவுத்தில் இருக்கிற மேக்ஸிமம் எல்லா ஸ்கூல்ஸ்க்கும் போய் வந்து எப்படி வந்து எக்ஸாமை வந்து பயம் இல்லாமல் எழுதணும் லைஃப்பில் வந்து எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும் எக்ஸாம் வந்து ஃபியர் இல்லாமல் எப்படி எழுதணும் ப்ளஸ் டூவில் வந்து எப்படி ஹை ஸ்கோர் பண்ணணும் இப்படி நிறைய வந்து கேரியர் கைடன்ஸ் வந்து ப்ரோக்ராம் வந்து பண்ணிட்டு இருந்தேன் இருக்கேன் கண்டிப்பாக இருப்பேன் ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து நிறையா வந்து ஸ்டூடெண்ட்ஸோடு வந்து நெ நெருக்கமாக பழகிற வாய்ப்பு எனக்கு நிறைய ஸோ அதனால் வந்து ஒவ்வொரு ஏன்னா நான் சிட்டிலேயும் நிறையா ஸ்கூல்ஸுக்கு போவேன் எஸ்பெஷலி வில்லேஜுக்கும் நிறையா போயிருக்கேன் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸோட மைண்ட் செட்டெலாம் என்ன இருக்கும் அவங்களுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் என்ன அவங்க வந்து எப்படி வந்து ஒரு படிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அது எல்லாமே வந்து நான் நேரில் வந்து பார்த்துருக்கேன் அதனால நான் வந்து நான் இந்த சேனல் ஆரம்பிக்கும் போது நிறைய நான் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் இந்த எக்கனாமிக்கல் எக்கனாமிக்கல்னு சொல்லி பேசுவேன் ஸோ ஏன்னா நான் எல்லா டைப்பான ஸ்டூடெண்ட்ஸை பார்த்துருக்கேன் பேரண்ட்ஸை மீட் பண்ணியிருக்கேன் பட் அவங்க வந்து எந்த மாதிரி சுச்சுவேஷனில் வர்றாங்க எப்படி படிக்க வர்றாங்க அந்த இது எனக்கு எல்லாமே தெரியும் ஸோ அதனால தான் வந்து நான் வந்து என்னுடைய ஸ்பீச்சில்லாம் இந்த யூடியூப்ஸ் நீங்கள் பார்க்கும்போது நான் என்ன சொல்லியிருப்பேன்னா சார் நீங்கள் ஃபேமிலியை யோசிங்க ஃபேமிலியை யோசிங்க ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி முடிவு சொல்லுவேன் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்க மே ஆறாம் தேதி சாரி ஜூன் ஆறாம் தேதி வர உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் இருக்கு அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் எல்லாமே பண்ணிட்டீங்க ஆனால் இனிமே தான் வந்து உங்களுக்கான சவால்கள் இருக்கு மெயினாக யார் யார் கவுன்சிலிங் அட்டன் பண்ணி கவுன்சிலிங் மூலியமாக சீட்டு யார் யார் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் வந்து இப்போ நிறைய சவால்கள் இருக்கு கொஞ்சம் நஞ்ச சவால்கள் இந்த ரெண்டு மாசம் ஏன்னா ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங் வர்றதுக்கு இப்போ ஜூன் ஒன்னாம் தேதி கண்டிப்பா வந்து ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக் தான் வந்து உங்களுக்கு என்னவா இருக்கும் மேக்ஸிமம் கவுன்சிலிங் இருக்கும் ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட்டுக்கே ஆகஸ்ட் வீக் இருந்தா அதுல இருந்து ஒரு பத்து பத்து நாள் கழிச்சுதான் யாரு மற்ற எல்லாத்துக்குமே இருக்கும் ஸோ அதனால வந்து குறைஞ்சது ரெண்டு மாசம் டு மூணு மாசம் வர ரொம்ப சவால்கள் உங்களுக்கு வரப்போகுது அது என்னென்ன சவால்கள் முதல்ல உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் ஏன்னா பா என்னப்பா ரிஸ்டர் பண்ணிட்ட உனக்குலாம் வந்து வேற காலேஜில் வந்து சீட்டு கிடைக்குமான் இல்லை நான் வந்து என் பையனுக்கு போய் அந்த சீட்டு ரிசர்வ் பண்ணிட்டேன் வேணும்னா நீ போய் வந்து சீட்டு ரிசர்வ் பண்ணிக்கோ அப்படின்னா வந்து உனக்கு சீட்டு கிடைக்காம போயிடும் தேவையில்லாமல் வந்து நீ ஓவர் கான்ஃபிடண்ட்டாக இருக்காத அப்படின்னு உங்கள் ரிலேட்டிவ்ஸ் தான் வந்து உங்களை முதல்ல வந்து டிமோட்டிவேட் பண்ணுவாங்க ரிலேட்டிவ்ஸ் அண்ட் உங்களுடைய பேர் கூட இருக்கிறவங்க ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு உங்க மேல நம்பிக்கை அதிகமாக இருக்கணும் உங்களுக்கு எனக்கு இந்த மார்க்கில் வந்து கண்டிப்பாக சீட்டு கிடைக்கும் அதுக்கு வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் உங்களுடைய மார்க்கை வந்து நீங்கள் அப்ராக்சிமேட்லி வந்து லாஸ்ட் இயர் கட் ஆஃப் ஒர்க் பண்ணி ஓரளவு நீங்க கணிச்சிடலாம் எக்ஸாக்டாக கணிக்க முடியாது ஏன்னா இப்போ வந்து நீங்க ஒரு நூற்றி எண்பது கட் ஆஃப் இருந்தீங்கன்னா போன வருஷம் வந்து ஒரு நூத்தி எழுவத்தஞ்சு எழுபத்தி ஆறுக்கு கிடைச்சுனா கண்டிப்பா வந்து உங்களுக்கு என்னது கண்டிப்பா சீட்டு கிடைக்கும் ஒரு மூணு மார்க் நாலு மார்க் வந்து நீங்க மைனஸ் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு சீட்டு கிடைக்கும் இது ஒரு இதை வச்சு நீங்க என்ன செய்யணும் கான்பிடென்டா இருக்கணும் அது போக வந்து இப்போ வந்து கம்ப்யூட்டர் சென்ட்ரிக்கான கோர்சஸ் வந்து நிறைய எல்லா காலேஜ்லயும் வந்து இன்டேக் வந்து எக்ஸ்ட்ரா பண்ணிருக்காங்க நம்ம வைஸ் சான்சலர் டாக்டர் வேலா சார் ஏற்கனவே சொன்னாரு நியர் அபவுட் வந்து டுவெண்டி ஃபைவ் தௌசண்ட் கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்சஸ் வந்து வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு ஸோ அதனால வந்து கண்டிப்பா வந்து உங்க எல்லாத்துக்கும் சீட்டு கிடைக்கும் ஆனா நீங்க தான் வந்து என்ன செய்யணும் நம்பிக்கையா இருக்கணும் சார் ஒரு காலேஜில் வந்து ஒரு ஏ காலேஜில் வந்து நீங்க நினைச்சிட்டே இருக்கீங்க மேபி அதே தரத்துல ஒரு பாயிண்ட் நாட் நாட் ஒன் பர்சன்டேஜ் கம்மியா இருக்கிற காலேஜ்ல உங்களுக்கு அடுத்த சீட் கிடைக்கலாம் நீங்க ஒரே பிரான்ச்சில ஸ்ட்ரிக்ட்ல இருந்தீங்கன்னா அப்படி இல்லையா நீங்க நினைச்ச காலேஜ்ல கொஞ்சம் இப்ப நீங்க வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் நீங்க நினைச்சீங்கன்னா அது ஃபுல்லா இருந்து ஏஐடிஎஸ் இருக்கு சைபர் செக்யூரிட்டி இருக்கு ஐஓடி இருக்கு இசி இருக்கு ட்ரிபிள் இருக்கு மெக்கானிக்கல் இருக்கு சிவில் இருக்கு சோ இந்த மாதிரி நீங்க காலேஜை வந்து நீங்க இந்த காலேஜ் எல்லாம் படிக்கணும் முடிவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு சாய்ஸ் பில்லிங்ல வந்து லேசா வந்து நீங்க என்ன செய்யணும் காம்பிரமைஸ் பண்ணி பிரான்ச்சஸும் நீங்க போடணும் இல்ல சார் நான் வந்து இந்த குரூப் தான் நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்ல ஏஐடிஎஸ் ஈவன் இசி நீங்க ஏதாவது ஒரு பிரான்ச்ச வந்து நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா அந்த காலேஜ்ல கண்டிப்பா கிடைச்சிரும் அப்படி கிடைக்கலையா அதே நீங்க நினைச்ச காலேஜுக்கு கொஞ்சமும் மாறாத அதுக்கு அடுத்த லெவல் அடுத்த நம்பர் 1 காலேஜ் நினைச்சீங்க நம்பர் 2 காலேஜ்ல கிடைக்கும் நம்ம 10th காலேஜ்ல நினைச்சீங்கன்னா நம்ம 11th காலேஜ் ஏதாவது கண்டிப்பா கிடைக்கும் அதனால வந்து ஒரு காலேஜ் மட்டும் வாழ்க்கை கிடையாது

இது கிடையாது அது போக நான் பிரச்சனை என்ன சொல்லுவேனா உங்களுடைய ஃபேமிலி எக்கனாமிக்கலுக்கு எது சூட் ஆகுதோ எல்லா காலேஜும் ஆல்மோஸ்ட் ஈக்குவல் தான் ஒரு காலேஜில் ஃபீஸ் கூட இருக்கும் ஒரு காலேஜில் ஃபீஸ் கம்மியாக இருக்கும் உங்களுடைய ஃபேமிலி ஸ்டேட்டஸ் அதை மட்டும் நீங்கள் முதல்ல வச்சுக்கோங்க எத்தனை டாப் இருபது காலேஜ் இருபத்தஞ்சு காலேஜ் வந்து உங்க ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு ஃபீஸ் செட் ஆகலையா அதுக்கு ஈக்குவலன் இன்னொரு காலேஜ் பாருங்க அது போக ரொம்ப டஃபான நீங்க ஃபேஸ் பண்ண பீரியட் என்னன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண பிறகு நிறைய காலேஜில் இருந்து ரெண்டு டு மூணு மாசம் டைம் இருக்கு நிறைய காலேஜில் இருந்து போன் பண்ணுவாங்க சார் எங்க காலேஜில் வந்து சேருங்க சார் உங்களுக்கு வந்து ஃபீஸ்ல வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபீஸ் டிஸ்கவுண்ட் தரோம் பிப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தரோம் இன்னைக்கு நீங்க வந்து புக் பண்ணீங்கன்னா வந்து நாங்கள் ஸ்பாட்ல ஒரு டுவெண்ட்டி டிஸ்கவுண்ட் பண்ணுவோம் சார் இப்படி வந்து அட்ராக்டிவா வந்து உங்ககிட்ட வந்து எல்லாருமே பேசுவாங்க ஆல்மோஸ்ட் நிறைய காலேஜ் பேசுவாங்க நீங்க ஒரு இடத்துல என்ன இடக்கூடாது அவங்களுடைய மாயஜால பேச்சுல வந்து மயங்கிட கூடாது நீங்க லேசா கொஞ்சம் அப்படியா சார் எவ்வளவு ஆஃபர் கொடுப்பீங்க எவ்வளவு சார் குறையும்னு நீங்க லேசா பேச கொடுத்துட்டீங்கன்னா அப்படி கோழி பிடிக்கிற மாதிரி கூப்பிட்டு உங்களை என்ன செஞ்சிருவாங்க அவங்க காலேஜ்ல பண்ணிருவாங்க அவங்க காலேஜ்ல போய் நீங்க கமிட்மெண்ட் ஆயிட்டீங்கனா அந்த காலேஜ்ல மட்டும் தான் நீங்க சேர முடியும் யூசர் நேம் பாஸ்வேர்ட் வாங்கிடுவாங்க சாய்ஸ் ஃபில்லிங்ல வந்து அவங்க காலேஜை மட்டும் போடுவாங்க இல்ல சார் நான் இந்த காலேஜ்னா முடிவு பண்ணிட்டேன்னா நீங்க அந்த காலேஜ்ல போய் சேருங்க எனக்கு எந்த அப்சஷன் கிடையாது இல்ல சார் நான் வந்து கவுன்சிலிங்ல வந்து நான் நிறைய பெட்டர் காலேஜலாம் நான் எதிர்பார்க்கிறேன் இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்சஸ் வந்து நிறைய எல்லாம் வருது நான் அதே காலேஜில் வந்து நான் அடுத்த இசிஇ மெக்கானிக்கல் மெக்கட்ரானிக்ஸ் பயோடெக்னாலஜி இந்த மாதிரி எல்லாம் பெரிய காலேஜில் எடுக்கணும்னு நான் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா எந்த காலேஜ் ஃபோன் பண்ணாலும் என்ன செய்யாதீங்க அவங்க மாய பேச்சில் மயங்கிறாதீங்க பொறுமையா இருங்க கண்டிப்பா வந்து உங்களுக்கான நல்ல காலேஜ் நல்ல பிரான்ச் கிடைக்கும் இல்ல சார் நான் இந்த காலேஜ் முடிவு பண்ணிட்டேன் சார் நான் மார்க் கம்மி சார் அவங்க கூப்பிடுறாங்க சார்னா தட்ஸ் யுவர் சாய்ஸ் அது போக சாய்ஸ் ஃபில்லிங் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ட்ரிக்கியானது வந்து சாய்ஸ் ஃபில்லிங் தான் ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் வந்து நீங்க ப்ராப்பரா நீங்க பண்ணலன்னா மேபி உங்களுக்கான காலேஜ் வந்து மாறலாம் பிரான்ச் மாறலாம் நான் யாரையும் வந்து நான் கிரிட்டிசைஸ் பண்ணல நிறைய யூடியூபர்ஸ் என்ன செய்யறாங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல வந்து வாட்ஸ்அப் லிங்க் இருக்கு கூகுள் இருக்கு நீங்க எல்லாமே பண்ணுங்க ஒன் டு ஒன் டிஸ்கஸ் பண்றேன் நாங்களே வந்து உங்களை பண்ணி தரோம் பண்றோம் பண்றவங்க இருக்காங்க எல்லாத்தையும் நான் தப்பா சொல்லல அதுல ஜெனியூன் ஆனாலும் இருக்காங்க ஒரு சிலவங்க வந்து மணி மைண்டடாகவும் இருக்காங்க அவங்க என்ன செய்வாங்கன்னா முக ஒரு அஞ்சாறு காலேஜ் வந்து பெரிய பெரிய காலேஜாக போட்டே வருவாங்க போட்டு வந்துக்கிட்டு ஊடக ஒரு ஏழாவது எட்டாவது காலேஜாக என்ன செய்வாங்க அவங்களுக்கு ஏதாவது கொடுக்குற காலேஜ் மட்டும் ஊடக லேசா சொல்லிடுவாங்க ஏன்னா மற்ற காலேஜில் கம்ப்யூட்டர் சயின்ஸ்லாம் கிடைக்கல உங்களுக்கு ஈஸி ட்ரிபிள் தான் கிடைக்கிற மாதிரி ஈசி ட்ரிபிள் தான் போட்டு வந்துக்கிட்டு சார் இந்த காலேஜில் உங்களுக்கு கம்ப்யூட்டர் கிடைக்கும் அதை நம்ம போடலாமோன்னா நீங்கள் கம்ப்யூட்டர் ஏடிஎஸ் முகத்தில் சரின்னு சொல்லுவீங்க அதை இன்சர்ட் பண்ணிடுவாங்க அப்படி இன்சர்ட் பண்ணி அந்த காலேஜ் கிடைச்சிருச்சுன்னா மேபி ஏன்னா உங்களுடைய நேம் அண்டு டேட்டா வந்து அங்கே அனுப்பி இந்த பையன் வந்து எங்கள் மூலயமா தான் வந்தாங்கன்னு சொல்லி ஆதாயம் பார்க்க வாய்ப்பு இருக்குது ஸோ அதனால் வந்து நான் எல்லாத்தையும் நான் தப்பாக சொல்லலை தப்பாக போகவும் வாய்ப்பு இருக்குது அதனால் வந்து முடிந்த வரை வந்து நீங்களே என்ன செய்யுங்க சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்க ஏன்னா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறது வந்து ஒன்றும் கஷ்டமான வேலையே கிடையாது நான் ஏற்கனவே வந்து சாய்ஸ் ஃபில்லிங் ஹோம்ஒர்க் எப்படி பண்ணணும்னா வீடியோஸ் போட்டிருக்கேன் அந்த வீடியோவை போய் பாருங்கள் இப்போ ஹோம் ஒர்க் பண்ணுங்க இப்போ எந்தெந்த காலேஜில் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் வந்து ஆர்டர் பண்ணலாம்னு ரெண்டு மாதம் டைம் இருக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சாய்ஸ் ஃபில்லிங் ஆர்டர் பண்ணிட்டு அதில் வந்து முன்னாடி பின்னாடி வந்து நீங்கள் மெல்ல ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம் புரியுதா அதனால வந்து சாய்ஸ் ஃபில்லிங் வந்து இருக்கிறதுலே வந்து உங்கள் கேரியர் நீங்கள் இந்த காலேஜ் இந்த குரூப் சூஸ் பண்ண முடிவு பண்ண போகிறது சாய்ஸ் ஃபில்லிங் தான் இந்த சாய்ஸ் ஃபில்லிங் இடத்துல வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க அது போக நிறைய பேத்துக்கு ஒரு டவுட்டு சார் நினைச்ச காலேஜ் கிடைக்கல சார் என்ன சார் சார் நினைச்ச காலேஜ் என்னன்னா நீங்க நினைக்கிறது மட்டும் வாழ்க்கையா இருக்காது நினைச்ச காலேஜ் அதுக்கு ஈக்குவலன் அடுத்த காலேஜுக்கு வந்து மனப்பக்குவம் வரணும் ஏன்னா வாழ்க்கை வந்து இப்பதான் நீங்க ஆரம்பிக்கிறீங்க இனிமே வந்து நீங்க ஒரு காலேஜ் கிடைக்கலாம் அதோட வந்து உங்க வாழ்க்கை போச்சுன்னு கிடையாது அதுக்கு ஈக்குவலன் அடுத்த காலேஜில் சீட் எடுத்துக்கலாம் அதே மாதிரி ஒரு ব্রাঞ্চ கிடைக்கலன்றாலும் சார் இந்த காலேஜில இந்த ব্রাঞ্চ நான் நினைச்சு இது கிடைக்கலன்னு சொல்லி வெக்ஸ் ஆக கூடாது அதுக்கு அடுத்த ஈக்குவலன்ட் இருக்க ব্রাঞ্চ வந்து நீங்க கண்டிப்பா எடுத்து சக்சஸ் பண்றதுக்கான இது பார்க்கணும் அதுக்காக வந்து இதே காலேஜில இதே குரூப்ல நீங்க நினைக்காதீங்க வாழ்க்கையில வந்து நிறைய நீங்க வந்து சவால்கள் சந்திக்க வேண்டியது வரும் சோ அந்த சவால்கள் எல்லாமே வந்து இனிமே வந்து நீங்க வெற்றிகரமா சந்திச்சு வாழ்க்கையில வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள்